மீன லக்கணத்தில் பிறந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். மீன லக்கணத்தில் ஆண் பெண் ஜாதகம் உதயமானால் எந்த மாதிரி நட்சத்திர பாதசாரங்களில் உதயமானால் அந்த லக்கணம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இப்போ நாம் தெளிவாக பார்த்துடலாங்க. முதல்ல ஆண் ஜாதகத்தை பார்க்கலாங்க. ஆண் ஜாதகம் மீன லக்கணம். உத்திரட்டாதி முதல் பாதத்தில் மீன லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் மீன லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் சிம்ம லக்கணமாகவும் அமையும். உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் மீன லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் மீன லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் துலாம் லக்கணமாகவும் அமையும். ரேவதி முதல் பாதத்தில் மீன லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் மீன லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் தனுசு லக்கணமாகவும் அமையும். ரேவதி மூன்றாம் பாதத்தில் மீன லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் மீன லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் கும்ப லக்கணமாகவும் அமையும். இப்போது இந்த மாதிரி அமைஞ்சதுன்னா இந்த ஆண் ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நாம் உறுதியாக தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தது இப்போ பெண் ஜாதகத்தை பார்க்கலாங்க. மீன லக்கணம் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் மீன லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் மீன லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் கடக லக்கணமாகவும் அமையும். உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் மீன லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் மீன லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் கன்னி லக்கணமாகவும் அமையும். உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் மீன லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் மீன லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் விருச்சிக லக்கணமாகவும் அமையும். ரேவதி இரண்டாம் பாதத்தில் மீன லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் மீன லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் மகர லக்கணமாகவும் அமையும். ரேவதி நான்காம் பாதத்தில் மீன லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் மீன லக்கணமாகவும் அம்ச கட்டத்திலும் மீன லக்கணமாகவும் அமையும். இந்த மாதிரி பெண் ஜாதகம் அமைஞ்சுன்னா இந்த ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நாம் உறுதியாக தெரிஞ்சுக்கலாங்க. அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.